வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் மீது அதிக பாசமும் பற்றும் வைத்திருந்தார் என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை நாம் கூறலாம். மேலும் பேரறிஞர் அண்ணாவின் பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் மக்கள் திலகம் எம்ஜிஆரை மிகவும் கவர்ந்தது. இந்த ஈர்ப்பின் காரணமாகவே அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தம்மை இணைத்து கொண்டார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் திமுகவில் இணைந்ததை மிகவும் பெருமையாக கருதினார் அண்ணாதுரை. கனி ஒன்று யார் மடியில் விழுமோ என்று பலர் காத்திருந்தார்கள். ஆனால் அந்த கனியோ எனது மடியில் விழுந்தது என்று பெருமையுடன் கூறிய அறிஞர் அண்ணா அவர்கள், அந்த கனியை எடுத்து எனது இதயத்தில் வைத்து கொண்டேன். அந்த கனிதான் இதயக்கனி. இதே தலைப்பில் படத்திற்கு இதயக்கனி என்று பெயர் வைத்த மக்கள் திலகம் மாபெரும் வெற்றி கண்டார்.
இந்த கொலையை நீ செய்தியா இல்லையா?
அண்ணாவின் நினைவை போற்றும் வகையிலேயே இப்படத்திற்கு இதயக்கனி என பெயர் சூட்டினார் மக்கள் திலகம்.
எப்படி பயப்படுறீங்க? உனக்கு சொல்ல தெரியாது.
இப்படத்தில் தேங்காய் சீனிவாசன் பேசும் ஒரு வசனமும் எம்ஜிஆர் அது துணிச்சலை காட்டுகிறது.
தோட்டாவுக்கு டாட்டா காமிச்சவர் தான் எங்க அப்பா.
இதனிடையே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனது புத்தகங்களுக்கு வைத்த தலைப்பையே மக்கள் திலகம் தனது படங்களுக்கும் வைத்தார். இதேபோன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் பரிசு என்கின்ற தலைப்பில் ஒரு புத்தகம் எழுதினார். இதே பெயரை தனது படத்திற்கும் சூட்டினார் நமது பொன்மனச்செம்மல்.
இந்த லாக்கெட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பாரு.
என்ன இருக்கு?
இதில் இடம்பெற்ற இன்னொரு காட்சியும் மிகவும் அருமை.
என் படம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
அதுக்குள்ள மறந்துட்டியா?
சாவித்திரியை மக்கள் திலகம் எப்படி படம் பிடித்தார் என்பதை அவரே கூறுவார்.
முதல் முதல்ல உன்னை சந்திச்சப்போ படகுல வச்சு போட்டோ எடுக்கல, அதுதான்.
அண்ணா எழுதிய மற்றொரு புத்தகத்திற்கு பணத்தோட்டம் என பெயரிட்டார். மக்கள் திலகமும் தான் நடிக்கும் மற்றொரு படத்திற்கு பணத்தோட்டம் என பெயர் வைத்தார்.
ஜவ்வாது மேடையிட்டு.
இந்த இடத்தில் சுசிலா பாடும் அம்மிங்கிற்கு ஏற்றாற்போல் சரோஜா தேவி நடிப்பை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார். இந்த இடத்திலும் டி.எம். சௌந்தரராஜன் தனது திறமையை வெளிப்படுத்தியிருப்பார்.
செவ்வாழைக்கால் எடுத்து.
இந்த இடத்தில் அபிநய சரஸ்வதியின் சின்ன சின்ன பாவனைகள் அருமை.
நாகலிங்க பூவெடுத்து நாலு பக்கம் கோட்டை கட்டி.
இந்த இடத்தில் க்ளோஸ்அப் ஷாட் வைத்திருப்பார்கள். அவரது நடிப்பை பாருங்கள்.
மாம்பழத்து சாரெடுத்து மல்லிகையில் தேனெடுத்து.
இந்த இடத்தில் டி.எம். சௌந்தரராஜன் பாடுவதற்கேற்றார் போல் மக்கள் திலகம் அருமையான முகபாவனையை வைத்திருப்பார்.
வா, வா, வா.
TM சவுந்தரராஜனும் பி சுசீலாவும் இணைந்து பாடும் பகுதி.
பந்தலிட்டு செவ்வாழை காலெடுத்து வா வா.
இந்த பகுதியிலும் மக்கள் திலகம் தனது முகபாவனைகளை நன்றாக செய்திருப்பார்.
வேலோடு விழி இரண்டு வெள்ளோட்டம் போனதென்று.
பாடலின் எந்த பகுதியானாலும் அதை நேர்த்தியாக செய்வார் பி சுசீலா.
ஆளான நாள் முதலாய் அச்சாரம் கொடுத்து விட்டு.
இந்த இடத்தில் மக்கள் திலகமும் அபிநய சரஸ்வதியும் இயல்பாகவே செய்திருப்பார்கள்.
கண்ணா.
இதேபோன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமது நாடு என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதினார். இதனை மக்கள் திலகம் நம் நாடு என பெயரிட்டு படத்தை வெளியிட்டார்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதே.
ஆமாங்க ஐயா, எங்க ஓட்டு எல்லாம் உங்களுக்கு தான், நீங்க தான் நிக்கணும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் மிக குறைந்த நாட்களிலேயே நம் நாடு திரைப்படத்தை முடித்து கொடுத்ததால் வாகினி அதிபர் நாகரெட்டி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
எங்களுக்காக நீங்க வெளியே இருந்து எவ்வளவோ பாடுபடுறீங்க, அதையே உள்ளே போய் செய்தா என்னங்க ஐயா?
மேலும் தான் நடித்த அரசியல் படத்திற்கு மக்கள் மத்தியில் எவ்வளவு வரவேற்பு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள நாகரெட்டியும் எம்ஜிஆரும் திரை அரங்கிற்கு சென்று நம் நாடு திரைப்படத்தை பார்த்திருக்கிறார்கள்.
ஆனா நீங்க தான் ஒண்ணுமே வாங்க விடாம கையை கட்டி புட்டீங்க.
வாங்க தெரிஞ்சது கையை வெட்டியே போடுவாங்கம்மா.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடோடி என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதியதை அடுத்து அதே பெயரில் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பெயரிட்டு படத்தை நடித்து கொடுத்தார்.
ரிலீஸ் ஆன சம்பந்தம் இல்லாத கேள்வி. என்ன கோபம் கொப்பளிக்குது? என்னன்னா ஏழைகளை ஏமாத்திரம் எவனும் உருப்பிட்டதே கிடையாது.
பழியை கதாநாயகி ராதா மூலம் தீர்த்து கொள்வதாக கூறும் எம்.என். நம்பியார்.
என்னால சம்பாதிக்க முடியும், ஆனா எம் பழிய இந்த ராதா மூலமாகத்தான் தீர்க்க முடியும்.
பணத்துக்காக நம்பியார் செய்யும் இழிவான தொழிலை சுட்டிக்காட்டும் மக்கள் திலகம்.
தப்பு செய்யற ஒவ்வொருத்தனும் தயாரா வச்சிருக்கிற கதை இது. கேவலம் பணத்துக்காகத்தானே இந்த பொண்ணை வளைச்சுக்கிட்டு.
இதன் இடையே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமது கைவண்ணத்தில் சந்திரோதயம் என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டார். இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. பேரறிஞர் அண்ணா எழுதிய புத்தகத்தின் பெயரிலேயே சந்திரோதயம் என்கின்ற ஒரு படத்தை சரவணா பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்தது. இந்த திரைப்படமும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வெற்றி படமாக அமைந்தது.
கண்டு விழி, குண்டு முகம், நிலா துண்டு நெற்றி.
மேலும் புரட்சி நடிகர் வர்ணிக்கும் அந்த அழகை கொஞ்சம் பாருங்கள்.
தந்த சிலைக்கு தங்கச்சாயம் பூசின மாதிரி இருக்க.
இந்த காட்சியில் கலைச்செல்வியின் உடைகளை மாற்றச் சொல்லும் பொன்மனச்செம்மல்.
ஆனா இந்த கவுனை போட்டுக்கிட்டு இருக்கிறதா எனக்கு பிடிக்கல.
கவுன் போடக்கூடாதா?
புடவையை கட்டிக்கொண்டு பண்புள்ள பெண்ணாக வர வேண்டும் என்று கூறுவார்.
புடவையை கட்டிக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு தலையை சீவி பண்புள்ள பெண்ணா இருக்கணும்.
இந்த காட்சியில் புடவை தமக்கு கட்ட வராது என்று கூறும் கலைச்செல்வி.
ஐயோ, எனக்கு இதை கட்டிக்க தெரியாதே.
இது அவ்வளவு ஒண்ணும் கஷ்டம் இல்ல.
சேலையை எப்படி கட்டிக்கொள்வது என்று கலைச்செல்விக்கு விளக்கம் அளிக்கும் மக்கள் திலகம்.
இது சேலை அப்படி எடுத்து வச்சுக்கிறேன், அப்படி முடிச்சு போட்டு இப்படி வச்சுக்கிறேன், அப்புறம் அப்படி இப்படி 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 கொஞ்சம்.
மேலும் இப்படத்தில் டி.எம். சௌந்தரராஜனும் பி. சுசீலாவும் பாடிய தேனினும் இனிய ஒரு பாடல்.
சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ.
குளிர்காற்று கில்லாத மலரல்லவோ, கிளி வந்து பேசாத கனி அல்லவோ. என்ன கற்பனையான வரிகள்!
குளிர் காற்று கிள்ளாத மலரல்லவோ, கிளி வந்து கொத்தாத கனி அல்லவோ.
குமரிக்கோட்டம் என்கின்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை எழுதினார் பேரறிஞர் அண்ணா. இதே குமரிக்கோட்டம் என்கின்ற பெயரில் கோவி செழியன் ஒரு படத்தை தயாரித்து வெளியிட்டார். மக்கள் திலகமும் கலைச்செல்வியும் நடித்த இப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது.
இத்தனை பேருக்கு மத்தியில என்ன அவமானப்படுத்திட்டல்ல, உன்னை பழி வாங்கல என் பேர் குமரேன்.
இதற்கு புரட்சி நடிகர் கூறுகின்ற இந்த பதிலை கொஞ்சம் கேளுங்கள்.
பாவம், நீங்க ஒரு பொம்பளை, உங்க சவாலை நான் ஏத்துக்க தயாரா இல்ல. ஹெல்ப் பண்ணுமா?
தேவை.
மக்கள் திலகமும் சோவும் பேசுகின்ற காட்சி கூட நன்றாக உள்ளது.
கிளம்புற 10 மணிக்கு முன்னால பேப்பர் போடாத.
10 மணிக்கா?
அதான் நான் முழிக்கிற நேரம்.
அட பாவி, அதான் நான் காலேஜுக்கு போற நேரம்.
இதுபோன்று மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா மீது அளவு கடந்த பற்று வைத்துள்ளதால் அவர் எழுதிய புத்தகங்களின் பெயர்களையே தனது படங்களுக்கு வைத்து பெரு மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் கட்சிக்காக அரும்பாடு பட்டதை கருத்தில் கொண்டு அவருக்கு எம்எல்சி பதவி வழங்கி பேரறிஞர் அண்ணா அவர்கள் கௌரவப்படுத்தினார். இதேபோல மக்கள் திலகமும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகவும் விசுவாசமாக உழைத்தார். தமது வாழ்நாள் முழுவதும் பேரறிஞர் அண்ணாவை அவர் மறக்கவே இல்லை.
என் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாடும்.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் போன்று ஒரு ஒப்பற்ற கலைஞனை, ஒப்பற்ற தலைவனை இனி நம்மால் காண முடியுமா? எம்ஜிஆர் என்ற அந்த மூன்றெழுத்து சரித்திர நாயகன் மக்கள் மனங்களில் நீங்காத இடம் பிடித்துள்ளார்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
இதன் தொடர் வரிகளும் மக்கள் திலகத்திற்கென்று எழுதப்பட்ட வரிகள்தான்.
இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell button அழுத்துக.